One plus two plus three plus up to n கூடுதல் எவ்வளோ? அறுநூத்தி அறுபத்தி ஆறின் எண் மதிப்பு என்ன வரும்னு கேட்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ ஏ உடைய மதிப்பு உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். இதுக்கு வேற என்ன ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இங்கே என்னோட மதிப்பு தேவை, கண்டினியூஸ் நம்பர் தானே. ஓகே, கூட்டு தொடர் போக தேவையில்லை. என்ன பண்ணலாம்? கண்டினியூஸ் நம்பர் அப்படின்னா n into n plus one, n into n plus one by two. இதோட கூடுதல் எனக்கு எவ்வளோ? அறுநூத்தி அறுபத்தி ஆறு. ஓகேவா? அப்போ எனக்கு என்னோட மதிப்பு தெரியாது. ஓகே, அப்போ என்ன ரெண்டு அங்கே பெருக்குமா? பெருக்குனா வரும் ரெண்டு, மீதி ஒன்று, அடுத்து பன்னெண்டுனா பதிமூணு, இங்கே ஒரு ஒன்று, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. இங்கே என்னாகும்? என் ஸ்கொயர் ப்ளஸ் என்னு. அப்போ n square plus n minus ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ என்ன பண்ணணும்னா பெருக்குனா மைனஸ் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு, கூட்டினா ப்ளஸ் ஒன்று வரணும். அப்போ அந்த மாதிரி எந்த நம்பர்னு வைக்க முடியும்? ஓகேங்களா? அப்போ பாருங்க, முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு பார்க்கணும்னா மைனஸ் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி இரண்டு. இங்கே எங்கே ப்ளஸ் போடணும்? இங்கே தான் ப்ளஸ் மதிப்பு என்னது? மைனஸ் மதிப்பாக வரும். ஓகேவா? ஏன்னா ப்ளஸ் ஒன் வரணும்ல, அதனால இங்கே மைனஸ் போட்டாச்சு. அப்போ n minus முப்பத்தி ஆறு n plus முப்பத்தி ஏழு. அப்போ இங்கே என்னோட மதிப்பு எவ்வளோ? முப்பத்தி ஆறு. இங்கே என்னோட மதிப்பு மைனஸ் முப்பத்தி ஏழு. அப்போ உறுப்புகள் அப்படின்னா ப்ளஸ் மதிப்பில் தான் வரும். அப்போ என்னோட மதிப்பு எனக்கு என்ன வரும்? முப்பத்தி ஆறு. Option second. ஓகேங்களா? ஸோ ஒன்றுமே கிடையாது. இங்கே என்ன நம்பர் கொடுக்குறாங்களோ, ஓகேவா, அறுநூத்தி அறுபத்தி ஆறை ரெண்டால் பெருக்கி அதை என்ன பண்ணணும்னா அடுத்தடுத்த நம்பர் வர மாதிரி நம்ம மாற்றிக்கணும். அறுநூத்தி அறுபத்தி ரெண்டே மக்கள் வரும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு பெருக்குனா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் சின்ன நம்பர் என்னது? முப்பத்தி ஆறு அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். இல்லைன்னா ஃபார்முலா படி இதே மாதிரி போட்டு வந்து நம்ம கண்டுபிடிச்சிடும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன தெரியும்னு பார்த்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் காரணிப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? காரணிப்படுத்த தெரிஞ்சாதான் நம்ம ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா?